ஓகே நண்பா இந்த வீடியோவில் நம்ம பதினெட்டாயிரம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் கொண்ட தாருமாறான கேமிங் மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நல்ல மொபைல் வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கீங்க கேமிங்கும் அப்பப்போ விளையாடுவோம் மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட தரமான கேமிங் மொபைல்ஸை பார்த்துடலாம் ஸோ இருக்கிற மொபைல்ஸில் என்னென்ன பாசிட்டிவ்ஸ் இருக்குது என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது யார் யாருக்கு செட் ஆகும் யார் யாருக்கு செட் ஆகாது போன்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸையும் இந்த ஒரு வீடியோலையே பார்த்துடலாம் நண்பா அதனால் பதினெட்டாயிரம் ரேஞ்சில் ஒரு சூப்பரான கேமிங் மொபைல் வாங்கலாம்னு இல்லை ஆல்ரௌண்டர் மொபைல் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வகையில் இருக்கும் அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க நண்பா ஓகே இனிமேலும் இந்த வீடியோவோட இன்ட்ரோவை வளர்த்தாம உடனடியாக போயிடலாம் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு கிவ்வே நினைக்கிறவங்க ஒரு நினைக்கிறோம் செகண்ட் ஸ்கிப் பண்ணிக்கோங்க நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு வருஷம் ஆக போகுது கொண்டாடும் வகையில் நம்ம ஒரு மெகா கிவ்வேன்றது கண்டக்ட் பண்ண போறோம் ஐநூறு ரூபாய் முதல் இருபது பேருக்கு நம்ம கிவ்வேல தரப்போறோம் அது எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற டீடெயில்ஸ் இந்த வீடியோ கூட நடுவுலையோ இல்ல வீடியோட இறுதியிலோ நான் சொல்றேன் இப்போதைக்கு வீடியோ தொடர்ந்து பாருங்க இந்த நம்ம பார்க்க போற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் பிப்டிஎஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு கர்வ்ட் ஆமரா டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ஸ் அண்ட் ஃபுல் ஜி பிளஸ் கொடுத்துருக்காங்க டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சம்பிங் லேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்கு ஸோ ஓவரால ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் பிளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா தந்திருக்காங்க கேமரால நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்திருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால வீடியோ தேர்ட்டி பஸ் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இன்ன மொபைல லான்ச் பண்ணிருக்காங்க டிமன்சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட கொடுத்துருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷம் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரி பேச்சும் தருவாங்க ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் வருது ஐயாயிரத்து ஐநூறு எம்ஏச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வார்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேவிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்திருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மாடல்ஸ் இருக்கு இல்ல மக்கள் ஐஆர் பிளஸ் கொடுத்துருக்காங்க மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் எஸ்டிகார்ட் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபாட்டிட்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலரா சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ எதாவது பிரைசிங் கம்மியா இருக்கா பிரைசிங் அதிகமாக இருக்கா அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் டிஸ்பிளேல கொடுத்துறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பத்தி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லாம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஸ்மூத்தான கவ் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது நம்ம தான் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் தான் இருந்தது பர்ஃபார்மன்ஸ் செவன் த்ரீ டபுள் ஃபீரோ ஆல்டிமேட் கொடுத்துருந்தால பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்கு அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்றதுக்கு இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே கைஸ் இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ் லான்ச் ஆகிருக்க மொபைலில் ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச் ப்ளஸ் ஐபிஎஸ் செல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரஃப்ரெஷ்ஷ் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆம்ல டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் செல்சடினு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே எங்கள் ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் இருக்குது ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்கு அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணது பட் இங்கே ஐகூல கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லாஞ்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அடி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாறான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க மாலிஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சி டி ஜிபிஓவும் இருக்குது டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமாக ஃபோன் ஒன்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்ட் டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஆண்டேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாம் ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டின்னு வரும்போது இங்கேயும் டார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி என்ற ஒரு மேசவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜேக் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்கறது எஸ்டிகார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன பிரைஸிங்கெலாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துரலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்டு டிஸ்பிளே ஆமில் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையா இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமராவும் உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோ ஜெட் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் போக்கோ எக்ஸ் செவன் தான் இந்த மொபைலில் நமக்கு ஃப்ரண்ட்டில் குருலே கிளாஸ் விட்டு ஸ்டூவால் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு தரமான ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் பஞ்சுவல் டிசைன் என் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரோடு வருது டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ் கே ரெசல்யூஷன் கொண்ட கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் சர்ஃபஸ் ஐட்டம் இருக்கு டால் பியூஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்குது மூவாயிரம் ஸ்பீக் ப்ரைட்னஸும் இருக்குது ஸோ ஒரு அட்டகாசமான டிஸ்பிளே ஃப்ரம் போகோனு அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு வரும்போது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட தான் லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபிஃப்டினோட லான்ச் பண்ண வேண்டியது

அண்டு கேமராஸ்னு வரும்போது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமராஸோட கொடுத்துருக்காங்க நண்பா ஐம்பது மெகா பிக்சல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல் ஒய் சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற சென்சர் ஓஎஸோட கொடுத்துருக்காங்க ஸோ ஸ்டேபிளான வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் பெட்டர் நைட் ஃபோட்டோகிராஃபி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃபோர் கே அட் தேர்ட்டி எஃப்எஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா டுவெண்ட்டி மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க டென்இடிபி வீடியோ தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் அண்ட் அடுத்தபடியாக எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்னா பார்க்கலாமா இங்கே ஐபி சிக்ஸ்டீன் எண்டிட்டிங் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க டால்பி மாஸ்க் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் ஐஆர் பிளாஸ்டரும் நமக்கு இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மோடியோ ஜெக் அண்ட் எஸ்டிகார் சப்போர்ட் இங்கே இல்லை நண்பா எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்ட பேஸ் ஆப்ஷனாக கொடுத்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபர் பிரைஸ் ஏதாவது இருந்தால் நான் ஸ்க்ரீனில் மென்ஷன் நண்பா ஓகே இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது இந்த மொபைலோட எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கு டிசைன் ஆகட்டும் ப்ரொடக்ஷன் குரலா க்ளாஸ் ஃபிக்ஸ் டூவாக இருக்கட்டும் ஆகட்டும் அண்ட் கேமரா பர்ஃபார்மன்ஸ் பேட்ரி டிஸ்பிளே அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாமே நல்லா தான் இருக்குது அண்ட் ஐபி ரேட்டிங் வேற இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் லேண்ட்ராய்ட் ஃபோர்டினோட கொடுத்தது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன் அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்கோட ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர் இங்கே கொஞ்சம் நெகட்டிவ் ப்ளே பண்ணுது ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேன்னா ஆஃப்டர் வாட்சிங் ஃபுல் ரிவ்யூ வீடியோ யூ கேன் பர்ச்சேஸ் போகோ எக்ஸாம் ஓகே இந்த பொசிஷன்ல நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆர் ஃபோன் டூ ப்ரோ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் செவன் இன்சஸ் டூ ப்ளஸ் ஜி பிளஸ் ஹேம்ரே டிஸ்பிளே கொடுத்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர் இருக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நேட்ஸ் ஹை ப்ரைட்னஸ் மோட் கொடுத்துருக்காங்க த்ரீ தௌசண்ட் நேட்ஸ் ப்ரீக் ப்ரைட்னஸ் கொடுத்துருக்காங்க ஃபிஃப்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் ட்ரிபிள் கேமரா செட் கொடுத்துருக்காங்க இந்த பொர்ச்சேஸ் செக்மெண்ட் குள்ள ட்ரூ ஆன கேமரா செட்டை பார்த்து ரொம்ப நாள் நாளாக தேங்க்யூ சிம்ஆப் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி பிக்சுல நம்மளால பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி ஷூட் பண்ண முடியும் சிக்ஸ்டீன் மெகபிக்ஸல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் பி வீடியோ தேர்ட்டி பிக்சுல ஷூட் பண்ண முடியும் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைல லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சரி செவன்த் டபுள் ஜீரோ பிரோ என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசர் கொடுத்துருக்காங்க லாஸ்ட் ஜென்ரேஷன் செவன்த் டபுள் ஜீரோக்கும் இதுக்கும் பெரிய பெரிய டிஃபரன்ஸஸ் இல்ல பட் பேர் மட்டும் மாற்றி வச்சிருக்காங்க பட் சின்ன டிஃபரன்ஸ் இருக்குதான் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்கு மூணு வருஷம் அப்டேட்டும் ஆறு வருஷம் செக்யூரிட்டி பேச்சேட்டும் வந்திருக்காங்க இது ஒரு நல்ல விஷயம் ஆறு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் பக்கம் பக்கமாட்டோ ஸ்கோர்ன்றது வருது ஐயாயிரம் எம்ஏச் பேட்டரி முப்பத்தி மூணு சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க எஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அதை பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இங்கே இருக்குது மைக்ரோவே ஸ்டிகார்ட் சப்போர்ட் இருக்கு பட் ஹைப்ரிட் ஸ்லாட்டாக தான் கொடுத்துருக்காங்க அதாவது கொடுத்துருங்களேன் சந்தோஷப்பட வேண்டியது தான் எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேணும் பதினெட்டாயிரம் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே ஒரு நல்ல பிரைசிங் அப்படின்னு நம்ம சொல்லலாம் லாஸ்ட் ஜென்ரேஷன்க்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது அண்ட் சேம் இன்டர் சேஞ்சபிள் பேக் பேனல் இங்கேயும் நமக்கு அப்ளிகபிள் ஆகும் அண்ட் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோட கொடுத்துருக்காங்க இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாமா ப்ரோஸ்னு வரும்போது டிஸ்பிளே ஒரு நல்ல டிஸ்ப்ளேவே கொடுத்துருக்காங்க கேமராஸுமே சூப்பரான கேமராஸ் கொடுத்துருக்காங்க ட்ரிபிள் கேமரா செட்அப் கொடுத்துருந்தாலும் ஆக்சுவல் ட்ரிபிள் கேமரா செட்டப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கேமராஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ இது ஒரு நல்ல விஷயம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது பேட்டரி சார்ஜிங் நல்லா இருக்குது அண்ட் சிஎம் ஆஃப்னாலே நமக்கு கிளீனான யூஏன்றது கிடைக்கும் ஸோ ஓவராலாக எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ்ஸ்னு சொல்கிறதுக்கு பெருசாக எதுவும் இல்லை ப்ரைஸிங் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்தாக இருக்குது ஓகே இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா சிஎம் ஆஃப் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் செக் வச்சுக்கிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐகோ செட் நைன் தான் லான்ச் டேட்னு பார்க்கும்போது மார்ச் டுவெல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் லான்ச் பண்ணாங்க கொஞ்சம் பழைய மொபைல் தான் பில்டர் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் ட்ராகன் ட்ரைல் கிளாஸ் கொடுத்துருக்காங்க பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க இண்டிடிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் அண்ட் பஞ்சோல் டிசைனோட வருது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே வித் ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப் ரேட் அண்ட் டூ ஃபார்ட்டி ஹேட்ஸ் டச் சாம்பிளிங் ரேட்டும் கொடுத்துருக்காங்க தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நேட் ஸ்பீக் பிரைட்னஸும் இருக்குது ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே ஒரு சின்ன நெகட்டிவ் இது கவ் பேனலில் ஃப்ளாட் பேனல் தான் இது சப்ஜெக்டிவ்னு தான் நான் நினைக்கிறேன் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டியூவல் கேமரா செட் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வயசில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே நம்மளால் டென் வீடியோ தேர்ட்டி வயசில் ஷூட் பண்ணிக்க முடியும் வைட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ அது ஒரு சின்ன நெகட்டிவ் ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருந்தாங்க டிமென்சிரிஸ் செவன் டூ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் டூ ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கு செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவோம்னு சொல்லிட்டு ஐக்கோ சொல்லியிருந்தாங்க ஏ ஃபைவ் ஜி மேன் சப்போர்ட்டும் இருக்குது ஃபைவ் தௌசண்ட் எம்ஹச் பேட்டி ஃபார்ட்டி ஃபோர் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் தான் பேட்டரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரைக்கும் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஹைப்ரிட்ஸ் தாட் கொடுத்துருக்காங்க அண்ட் இந்த மொபைலோட எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரேண்ட்டை இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் பாசிட்டிவ்ஸ்னு வரும்போது டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்டரி எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்குது நெகட்டிவ் பாயிண்ட் ஆங்கிள் கொடுக்கல ஸோ வைடாங்கல் மட்டும் கொடுத்துருந்தா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலாக வந்திருக்கும் ஸோ கொடுக்காததால ஒரு நல்ல கேமிங் மொபைலாக இல்லை கேமராவுக்கு சஜஸ்ட் பண்ண முடியாத மொபைலாக தான் இருக்குது ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ஓகே ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருக்கு ப்ரைஸ் ஆகுதுன்னா ஃபுல் ரிவியூ செக் பண்ணிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேட்ரோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆனால் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனாக ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிலேயே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்சஸ் ஃபுல் ஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரால் ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃபேஸ்லாம் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்ட்ரிகா லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ கொடுக்கல அப்படின்னு நம்ம மனசை தேத்திக்கலாம் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க கொடுத்திருக்காங்க நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்போது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜிபண்ட் சப்போர்ட்டும் இருக்கு ரெண்டு வருஷத்துக்கான ஹண்ட்ரட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க ஆனால் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசென்ட்டாக இருக்கு அபோவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜேக் அண்ட் ஸ்டுடியோ ஸ்பீக்கேஜ் நமக்கு இதில் இருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வேரியண்ட்டு பதினேழாயிரம் பைக்கு லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் அண்டு டிஸ்ப்ளேவாக சொல்லலாம் பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ரா வேடாங்களுக்கு கொடுக்கல ஸோ இந்த பா பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன் ஆர் ஃபுல் எச் பிளஸ் ஆமர டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்டி ஹர்ட்ஸ் அஃபர்ஷேட் இருக்குது ஒன் எயிட்டி ஹேட்ஸ் கண டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் இருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட் அப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ண முடியும் பிரைமரி கேமராட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபாமன்ஸும் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது சூப்பராக பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் ப்ரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாம் நீங்கள் கேமரா ரிவ்யூ யாராவது அப்லோட் பண்ணிருப்பாங்க அதில் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ ஃபஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பர் ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்ச அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஎஸ் பேட்டரி நாற்பத்தஞ்சு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாரமாக இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது ஸ்டீரியோஸ் ஃபிகர்ஸ் ஐபி சிக்ஸ்டின் நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் மாடேஜாக பட் கொடுக்கல எஸ்டிகார்ட் சப்போர்ட்டும் நீங்கள் இல்லைன்னு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட ஓட பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாதாக இருக்குது ஐபி சிக்ஸ்ட்டி நைன் ரேட்டிங் இருக்குது பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைடாங்கள் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை வரைக்கும் நான் வாயிடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வயடாங்கல் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வைடாங்கள் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னால் ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே ஃபிரண்ட்ஸ் இப்போ கிவ் இன்ஃபர்மேஷன் பத்தி பாத்திரலாம் ஜூன் மந்த் டுவெண்டி நம்ம சேனல் ஓப்பன் பண்ணோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர போது இனிமே நம்ம சேனலோட வளர்ச்சி ரொம்ப ரொம்ப தான் இருக்கு ஸோ எப்படியாவது நம்ம சேனலோட வளர்ச்சி என்கிறது நான் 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 ஒரு பண்ண போறேன் அதாவது என்னோட அஞ்ச மாசம் ரெவனியூ பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் அஞ்ச மாசம் ரெவனூல ஐம்பது ரெவனூ எடுத்து அந்த எல்லாமே டெக் டெக்கிஜ் பர்ச்சேஸ் பண்ணி நான் கிவ் வென்றது தரேன் அப்படியாவது ரீச் வருமானதுக்காக சோ அஞ்சு வருஷமா போகுதுன்னு ஒரு லட்சம் கூட வரல பிளே பட்டன்காக தான் இந்த கண்டெக்ட் பண்றேன் ஜூன் மந்த் வரைக்கும் டைம் இருக்குது ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் சர்ச் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அண்ட் அதுக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம் இந்த வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் ஷேர் பண்ணிருங்க நீங்கள் இந்த வீடியோ வேலை பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம் சப்போஸ் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் நம்ம ரீச் பண்ணுவோம் அப்படின்ற என்னோட ரெவன்யூ எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கோ அதே போகிறது அஞ்சு பேருக்கோ இல்ல எவ்வளோ தரம் கிடைச்சிருக்கோ அவ்வளோ பேருக்கு நம்ம ஐநூறு மதிப்பு உள்ள டெக் கேஜெக்ட் கிவ வேலை தர போகிறோம் ஸோ ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம்னா இந்த கிவ வேலை யார் யார் வின் பண்ணாங்க அப்படின்ற டீடெயில்ஸ் நான் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறேன் நம்ம சேனலோட ஃபிஃப்த் பர்த்டே எனக்கு ஸோ தவறாம பார்ட்டிசிபேட் பண்ணுங்க எல்லா வீடியோலையும் இந்த கிவ வேண்டு நடக்கும் ஓகே அவ்வளோதான் நம்ம லிஸ்ட்ல இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க எந்த மொபைலில் எந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்